அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உங்களுடன் தொடர்பில் GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் தொடங்குகிறோம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக கருதுவோம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வீடியோவை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் மிகவும் கவனமாக பரிசீலிக்க நாங்கள் முன்மொழிகிறோம். நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படைகளை பார்ப்போம். Thor Industries Inc. Ticker THO. March 25, 2025 இன் தற்போதைய தகவலின் அடிப்படையில் மதிப்பாய்வு உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets அமைப்பு Thor Industries Inc. துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ரெஸ்ட் கேம்பிங் 19 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு 10 புள்ளிகளில் மே 7. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 2.5 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் பொதுவாக சந்தைக்குள் மொத்தத்தில் பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.9 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். 7.5 புள்ளிகளுக்கு எதிராக THOR Industries Inc. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல். THOR Industries Inc. மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் 12 மாதங்களுக்கும் மேலாக பதவி உயர்வுகளை பார்க்கிறோம். THOR Industries Inc. -24.5% இயக்கவியல் காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 26.6% கழித்து. இது நிச்சயமாக எதையும் குறிக்காது, ஆனால் இந்த உண்மையை கவனிக்க வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் THOR Industries Inc. $4.32 billion ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $19 பில்லியன் ஆகும். THOR Industries Inc. 23.014% பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் தலைவர்களில் ஒருவர். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் $3.95 பில்லியன் ஆகும். துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் $13 பில்லியன் ஆகும். THOR Industries Inc. 29.28% பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டு பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு THOR Industries Inc. மாற்று மதிப்பை மதிப்பிடும் விஷயத்தில் துணைப்பிரிவில் 23.014%, புத்தக மதிப்பு 29.28%.
இது பரிவர்த்தனை மதிப்பின் பங்கை விட 27% அதிகம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு நல்லது 1 புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன்கள் 1.14 4 பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான நிதி பொறுப்புகள் மூலதனத்தின் 29%. நிறுவனத்தின் கடன் கடமைகளின் மட்டத்தில் முடிவு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலை முதல் லாப சமநிலை ஏப்ரல் 21. 534.4 என்ற துணைப்பிரிவு சராசரியானது துணைப்பிரிவு சராசரியை விட 96% குறைவாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையே அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $202 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $256 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதையதை விட 26.5% அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் சமநிலை 0.5 ஆகும். துணைப்பிரிவின் சராசரி 0.5 மற்றும் இது துணைப்பிரிவை விட 0% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் அதன் வருவாய்க்கு பரிமாற்ற விலையின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $9,500 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $12,020 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது இருப்பதை விட 27% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 2.1%, துணைப்பிரிவில் சராசரியாக 0.1%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வேறுபாடு 2%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு நிலை மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 23.288% ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 1% அதிகம். மேலும் இது நிறுவனத்தின் சந்தை விலையில் உள்ள ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. THOR Industries Inc. மாறாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு $194 ஆயிரம்.
மற்றும் துணைப்பிரிவில் $196,000 உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வேறுபாடு 1%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு 9.1 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியுடன் 0.4 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு மற்றும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கான சராசரி வித்தியாசம் 2370% ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளரின் வருவாய் $426 ஆயிரம். துணைப்பிரிவில் 410,000 டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 4%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளரின் வருவாயின் பங்கின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். பங்குகளின் சுருக்கமானது 8% தொடர்புடையது. துணைப்பிரிவுக்கான சராசரி 9.8%. இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அபாயத்தின் மதிப்பீடாகும். காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 37% அளவை காட்டுகிறது. THOR Industries Inc. துணைப்பிரிவுக்கு RSI நிலை 14, தோராயமாக 41%. தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவு பங்குகளின் அதே விலை THOR Industries Inc. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக $81.23. நிறுவனத்தின் பங்குக்கான ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $88.01 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உண்மையான விலையின் இயக்கவியல் மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பு தோராயமாக 8%. ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணை ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் முற்றிலும் அனைத்தையும் கொண்டுள்ளது. பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் முடிவுகள் GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. பங்கு பகுப்பாய்வின் விளைவாக THOR Industries Inc. தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. ஒரு பங்குக்கு $81.22 என்ற விலையில் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. அமைப்பின் மதிப்பீடு மதிப்பீட்டு அணுகுமுறையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு லாபம் 89.51 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
நிறுத்த இழப்பு 72.93 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாப் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஏப்ரல் 24, 2025 அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் பரிவர்த்தனை தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் CWH ஒரு இருப்பு விற்பனை பரிவர்த்தனை ஆகும். பேலன்சிங் ஆர்டர் குறித்த வீடியோ இருக்கும் அல்லது ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டிருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் அடிப்படை அல்லது சமநிலை. மற்றொரு ஆர்டர் உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.